ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மேஷ லக்னத்திற்காக இந்த பதிவு அக்டோபர் மாத பலன்கள் அப்படிங்கிறதுல மெயினாக ஒரு பாயிண்ட்டு என்னென்னா, சனிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் வர்றாரு. அந்த ஒன்பதாம் இடத்துல வர்றது மட்டும் கிடையாது, உண்மையிலேயே ஒரு சுப பார்வை, சுப விளைவு, திரிகோண பார்வை திரிகோணஸ்தானத்தில் ஏற்படணும்னா ஒரே கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் அமைஞ்சாதான் அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தோம்னா நமக்கு ராகுனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் வரக்கூடிய டைம், அந்த டைமில் இருந்து பதிமூணு நாட்கள், அது வந்து அஞ்சாந்தேதி வரைக்கும் இருக்குது. அதாவது நவம்பர் அஞ்சாந்தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால் அந்த பதிமூணு நாட்களுக்கு இப்போ இன்னும் டைம் இருக்குங்கிறதுனால அக்டோபர் மாத பலன்களையும் சேர்த்து, இந்த அக்டோபர் மாத பலன்கள்லேயும் என்ன விசேஷம் அப்படின்னா, சூரியன் வந்து இப்போ சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் செவ்வாய் நட்சத்திரத்துக்கு பத்தாந்தேதி போகிறார். அப்போ ஏற்கனவே குரு வந்து ரிஷபராசியில் செவ்வாய் நட்சத்திரமான இன்னொரு நட்சத்திரம் மிருகசிரீஷத்தில் இருக்கார். அப்போ இந்த குரு கிரகமும் சூரியன் கிரகமும் ஒரு சுப விளைவை ஏற்படுத்துகிறாங்க. இதெல்லாம் தான் நம்ம முந்நூற்றறுபது டிகிரி ப பார்வை கணிதத்தில் பயன்படுத்துகிறோங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. அப்போ அந்த சூரியனுக்கும் குருவும் நமக்கு என்ன மாதிரியான பலன்களை தருவாங்கங்கிறதையும் நாம் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரம் வந்து கன்னியிலையும் இருக்குது, துலாமத்துலேயும் இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு பாதத்தில் போகும்போது மட்டும்தான் ரிஷபத்துக்கும் கன்னிக்கும் சுப விளைவு ஏற்படும். அதே துளாராசிக்கு வந்துட்டார்னா குரு இருக்கிற வீட்டிலேருந்து ஆறாம் இடத்துக்கு போயிடுறார் இல்லையா சூரியன். சூரியன் இருக்கிற வீட்டிலேருந்து எட்டாம் இடத்துல இருக்கார் இல்லையா குரு, அது வந்து அசுப பார்வையாக மாறிடும். இப்படி நிறையா விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பேசலாம். அதுக்காகத்தான் மாத பலன்கள் அப்படின்னு போட்டால் நம்ம என்னமோ வந்து மாத ப மா ஒரு மாதத்துக்கு என்ன நடக்குங்கிறது மட்டும்தான் சிந்தனை போகுமோழிய, என்னென்ன மாதக்கோளானாக சூரியனுடைய தாக்கத்தினால என்னென்ன நட்சத்திர பரிமாற்றங்கள் நடக்குதுங்கிற ஒரு விழிப்புணர்வு நம்மள்ட்ட இல்லாமல் போகும். அதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி தலைப்பு கொடுத்து நம்ம போடுறோம். ஸோ இப்போ நம்ம இதை வந்து மூணு பிரிவாக பிரிச்சுக்கணும். இப்போ வந்து அட் ப்ரெசண்ட்டு சூரியன் வந்து அஸ்த நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கார், சந்திர நட்சத்திரத்தில். பத்தாந்தேதி அன்னைக்கு கன்னிராசியில் இருக்கிற சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களுக்கு போகும்போது குருவோட சுப விளைவில் இருப்பார்.
அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பத்தாம் தேதி வரைக்கும் உள்ள பலன் நம்ம ஏற்கனவே சூரியன், புதன், கேது இணைவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஒரு ஷார்ட்டாக ஒரு பலனை சொல்கிறேன். அந்த பத்தாம் தேதி வரைக்கும் உள்ள அமைப்பில் வந்து நமக்கு இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, சொந்த பந்தங்கள், உற்பத்தி சார்ந்த தொழிலில் மேன்மைகள், உழைப்பு சம்மந்தப்பட்ட தொழில், சர்வீஸு, அதே போல் நமக்கு கவர்மெண்ட் சார்ந்த இயக்கங்கள், கலை திறமைகளை பயன்படுத்தி நம்ம செய்கிற வேலைகள், இப்போ சினிமா படப்பிடிப்பு, இதெல்லாமே வந்து நமக்கு சூரியன் வந்து நமக்கு அஞ்சாம் அதிபதி. அதனால் அது சம்மந்தப்பட்ட ஒரு டெவலப்மெண்ட்ஸு இது எல்லாமே நல்லாயிருக்கு. ஆனால் என்ன அப்படின்னா நம்ம இந்த கேது கூட சேர்ந்து இருக்கிறனால கேதுவும் அதே நட்சத்திரத்திலிருந்து புதனும் அதே நட்சத்திரத்திலேருந்து இந்த மூன்று கிரக கூட்டணி அப்படிங்கிறதுனால அது கேதுவனுடைய தாக்கத்தில் சில ஒரு உஷாராக இருக்க வேண்டிய விஷயங்களையெல்லாம் அந்த பதிவில் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதை மட்டும் பார்த்துக்கிட்டால் போதும். இந்த பத்தாம் தேதி வரைக்கும் நமக்கு டெவலப்மெண்ட்ஸு நல்லாயிருக்கு. சரி, பத்தாம் தேதிக்கு மேலே இந்த ஏழு நாள் ஒரு வாரத்துக்கு வந்து கன்னி ராசியில் இருக்கிற செவ்வாய் நட்சத்திரத்தில் சூரியன் இருப்பார். அப்போ தான் குரு கூட சுப விளைவு ஏற்படுகிறார். சூரியன் இருக்கிற கன்னி ராசியிலிருந்து என்னென்னா ரிஷபராசி ஒன்பதாம் வீடு, ரிஷபத்திலிருந்து என்னென்னா கன்னி அஞ்சாம் வீடு. இதை தான் சுப விளைவுங்கிறோம். அப்போ ஒரே நட்சத்திர அணி, அந்த அணியில் வந்து ரெண்டு கிரகம் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்புனால நமக்கு ஒரு சுப பலனை கொடுப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ மேஷத்துக்கு குரு யார்? பாக்யாதிபதி. சூரியன் யார்? பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அப்போ பாக்யாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் நமக்கு ஒரு சுப விளைவாக ஏற்படுத்திக்கிறாங்க அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கிறோம். இப்போ ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார், ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கார். இந்த ரெண்டு ஸ்தானமும் என்ன ஸ்தானம்? பணம் ச சம்பாதிக்கக்கூடிய தொழில் சம்மந்தப்பட்ட வேலை, உத்தியோகம், பதவியை ச கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள். அப்போ இது சார்ந்த நன்மைகள் நமக்கு கொடுக்க போகிறாரு இந்த சுப விளைவினால் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து எந்த வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் அதில் பொருளாதார மேன்மைகளை அடையலாம். அடுத்தது இப்போ துளாராசிக்கு மாறி அங்கே ஒரு ஏழு நாள் இருப்பார். அந்த பதினேழாம் தேதி வரைக்கும், அதாவது பதினேழாம் தேதி மாதம் மாறுது இல்லையா, புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி பிறக்கும்போது அந்த பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரியன் துலாத்துக்கு போகிறார் இல்லையா, அப்போ இருந்து ஏழு நாளில் வந்து குருவுக்கும் சூரியனுக்கும் நமக்கு பிரச்சனை, ஒரு அசுப பார்வை. அப்போ என்ன ஆகும்னா நம்ம பேச்சு பேசுனால வரக்கூடிய பிரச்சனைகள், ஏழாம் இடங்கிறது என்ன, கணவன் மனைவி உறவு சார்ந்த பிரச்சனைகள், அதே மாதிரி நமக்கு ஒரு கஸ்டமர்கிட்ட இருந்து வர வேண்டிய குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்டதில் ஒரு அசுப விளைவை ஏற்படுத்துது. நார்மலாக நடந்துக்கிறதுக்கு பதிலாக அதில் வந்து தகராறுகள் நடக்கிறது தான் இந்த பார்வைகள். அதாவது ஒரு கிரகம் இருக்கிற இடத்துலேருந்து எட்டில் இன்னொரு கிரகமும், அந்த கிரகம் இருக்கிற இடத்துலேருந்து ஆறில் இந்த கிரகமும் இருந்தால் இந்த இது வந்து அசுப விளைவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அது முடிச்சுட்டு ராகு நட்சத்திரத்துக்கு என்ட்ரி ஆகிறார். அதாவது இருபத்தி மூணாந்தேதி அக்டோபர் வந்து இருபத்தி மூணாந்தேதி அன்னைக்கு, அந்த பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் நம்ம வந்து துளாராசியில் இருக்கிற செவ்வாய் நட்சத்திரத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கும்போது தான் நமக்கு மைனஸ்ஸு. அதுக்கப்புறம் நம்ம இருபத்தி மூணாந்தேதி வர்றவர் ராகு நட்சத்திரத்தில் இருக்கும்போது தான் சூரியனுக்கும் சனிக்கும் வந்து ஒரு சுப விளைவு ஏற்படுகிறது. அப்போ இதை வந்து நம்ம நல்லா ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கணும். என்ன விஷயம்? லாபத்தில் சனி வக்கரமாக போயிட்டுருக்காரு, அவர் ராகு நட்சத்திரத்தில் இருக்கார் நமக்கு லாபராசியில். ஏழாம் வீட்டில் சூரியன் வந்து இந்த சனிக்கு திரிகோணத்தில் இருக்கார். அப்போ இந்த சூரியனுக்கும் சனிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குது. அப்போ இதனால் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கஸ்டமர் சார்ந்த விஷயங்களில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்டுகள் எடுப்போம், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்வோம், அல்லது நம்ம வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஒப்பந்தங்கள் செய்கிறது, திருமண விஷயங்களில் நாம் ஈடுபடுறது. ஏழாம் இடம் என்பது இப்போ நமக்கு எதிர்பாளராக காம்படிஷராக யார் யார் இருக்காங்களோ அதையும் குறிப்பிடும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களோட இந்த சூரியன் சனி கிளாஷையும் நம்ம இணைச்சி பார்த்தோம்னா அப்படின்னா, இப்போ பதினொன்றாம் இடம்னா நண்பர்கள்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த நண்பர்கள் ஸ்தானம், மூத்த சகோதர சகோதரி ஸ்தானம், அதில் வந்து சனி வந்து சூரியனோட அந்த ஸ்தானத்துக்கும் இந்த ஏழாம் வீடான கணவன் மனைவி தாம்பத்திய உறவு, கஸ்டமர், கான்ட்ராக்டு, இதெல்லாம் வந்து சமூகம் சார்ந்த விஷயம். இதுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி வரும்போது என்ன ஆகுதுன்னா இதில் வந்து சுணக்கம் ஏற்படுது. சுப விளைவு தான், ஆனால் அது உண்மையிலேயே வந்து கொஞ்சம் ரெசிஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ ஒரே வீட்டில் அப்பாவும் மகனும் இருக்காங்க, ஆனால் எதிரெதிரான குணங்களை இருக்கும்போது அங்கே வந்து ஒரு ஃப்ரிக்ஷன் வருது இல்லையா? அது மாதிரி அது மாதிரி இந்த சூரியன் சனி வந்து குணாதிசயத்தில் வேறுபட்டவர்கள். அந்த வேறுபட்டவர்கள் நல்ல ஸ்தானத்தில் ஒன்றுபடுகிறார்கள். அப்போ அந்த நல்ல ஸ்தானத்தினுடைய பலனை அந்த வேறுபட்ட தன்மையோடு நம்ம அனுபவிக்க போகிறோங்கிறது தான் இது குறிக்குது, வேற ஒன்றும் இல்லை. இந்த அமைப்பின்படி நம்ம என்ன பண்ணணும்னா, ராகு சனி நட்சத்திர பரிவர்த்தனைக்காக நான் எண்பத்தஞ்சு நாட்கள் ஒரு பலன் போட்டிருக்கேன். அதில் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் ராகுவோ சனியோ உங்களுக்கு உபநட்சத்திர ரீதியாக அதிகாரத்துவம், கெட்ட அதிகாரத்துவம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் அதிகாரத்துவம் பெற்றிருந்தால் அப்போ சனி ராகு பரிவர்த்தனையே நமக்கு கெடுதல் செய்துன்னு இருக்கும்போது அதே அந்த கெடுதல் எஃபெக்டை சூரியன் மேலேயும் காட்டுவார், ஏழாம் இடத்துலையும் காட்டுவார். ஏன்னா சூரியனும் ராகு நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து இந்த அஸ்ட்ராலஜி சிஸ்டம்ங்கிறது நீங்கள் வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணித்து பார்த்து உபநட்சத்திரங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தபடி நீங்கள் கோச்சார பலன் இந்த மாதிரி பலன்களையும் உங்களுக்கு திசாபுத்தி பலன்களையும் பதிவுகளையும் பார்த்தா தான் அது வந்து உண்மையான ஜோதிடத்தினுடைய தன்மை புரியும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.